வி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் நெருப்புக்கோட்டை. முன்னொரு காலத்தில் கந்தர்வபுரி என்னும் நாட்டில் அவனீந்திரா என்ற அரசர் ஆண்டு வந்தார். அவருக்கு இளந்தென்றல், இளங்குமரன், இளமாறன் என்று மூன்று பிள்ளைகள் இருந்தனர். அவனீந்திராவின் மூத்த சகோதரர் மகேந்திரவர்மர். அவர் மரகதபுரி நாட்டு மன்னர். அவருக்கு திலோத்தமா, திலகவதி, திவ்யா என்று அழகான மூன்று பெண்கள் இருந்தனர். இவ்விரு சகோதரர்களின் ராஜ்யங்களும் இந்த மூலைக்கு ஒன்றும் அந்த மூலைக்கும் ஒன்றுமாக வெகு தூரத்தில் இருந்தன. ஆகவே கந்தர்வபுரி மன்னரும் மரகதபுரி மன்னரும் நீண்ட நெடுங்காலமாக சந்திக்கவே இல்லை. அதைப்போல் மன்னர்களுடைய குழந்தைகளும் ஒருவரை ஒருவர் சந்தித்ததில்லை. அந்த காலத்தில் இப்போது இருப்பது போல ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சுலபமாக செல்ல முடியாது. அதற்கான சாலை வசதியோ வாகன வசதியோ கிடையாது. நடுவிலே பகை மன்னர்களும் கானகங்களும் மலைகளும் நதிகளும் மற்றும் வேறு அபாயங்களும் நிறைந்திருக்கும். பயணம் மேற்கொள்பவர்கள் உயிரோடு போய் சேருவார்களா என்று சொல்ல முடியாது. மரகதபுரி மன்னர் மகேந்திரவர்மர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டார். அவருடைய மூன்று மகள்களுக்கும் இன்னும் திருமணம் கூட ஆகவில்லை. ஆகியிருந்தால் அவர்களுடைய கணவன்மார்களின் உதவியும் பாதுகாப்பும் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். எதுவுமில்லாத நிலையில் தன் பெண்களுக்கு பாதுகாப்பாக ஒரு ஏற்பாட்டை செய்ய முடிவு செய்தார். தன் தம்பி கந்தர்வபுரி மன்னர் அவனீந்திராவின் உதவியை நாடுவதென்று தீர்மானித்தார். வல்லமை மிக்க ஒரு தூதுவனை தன் தம்பியிடம் செய்தியோடு அனுப்பி வைத்தார். உன்னுடைய மூன்று பிள்ளைகளில் திறமைசாலியும் நாடாளும் தகுதியும் கொண்ட ஒருவனை உடனே இங்கு அனுப்பி வை. எனக்கு பின் மரகதபுரியின் மணிமகுடத்தை தரித்து நாடாளும் பொறுப்பையும் அவன் ஏற்க வேண்டியிருக்கும் என்று தன் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் மகேந்திரவர்மர். வல்லவனான அந்த தூதுவன் வழியில் எங்கும் சிக்காமல் கந்தர்வபுரி மன்னரிடம் கடிதத்தை சேர்ப்பித்தான். அண்ணன் அனுப்பி வைத்த செய்தியை படித்த மன்னர் நீண்ட நேரம் சிந்தனை செய்தார். பின் தன் மூன்று பிள்ளைகளையும் அழைத்து மரகதபுரியிலிருந்து வந்த செய்தியை பற்றி கூறினார். உங்க பெரியப்பாவை நீங்கள் பார்த்ததில்லை. அவருடைய மரகதபுரி வளங்கொழிக்கும் பரந்த தேசம். அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவருக்கு பின் அரியணை ஏற ஆண் வாரிசு இல்லை. மூன்று பெண்கள்தான் இருக்கிறார்கள். அவருக்கு வயதாகி விட்டதால் இனி அதிக நாட்கள் வாழமாட்டார். தன் நாட்டின் அரசனாக்க என் பிள்ளைகளில் தகுதியுடைய ஒருவனை அனுப்பி வைக்கும்படி என்னிடம் கேட்டிருக்கிறார். உங்கள் பெரியப்பாவின் ஆசையை பூர்த்தி செய்து மரகதபுரியின் மன்னராக உங்களில் யாருக்கு விருப்பம் என்று கேட்டார் மன்னர். தந்தையே, இந்த அரிய வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தக்க பாதுகாப்பு வசதிகளுடன் அனுப்பினால் நான் உடனே மரகதபுரிக்கு புறப்படுகிறேன் என்றான் மூத்த மகன் இளந்தென்றல்.
மன்னர் தன் மூத்த மகனின் பேச்சை கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். இளந்தென்றல், நீ அபாயங்கள் நிறைந்த நெடுந்தூர பயணத்தை விரும்பி ஏற்றதைக் கண்டு மகிழ்ச்சியடைகிறேன். நம் குதிரை லாயத்திற்கு சென்று உனக்கு பிடித்த குதிரையை தேர்ந்தெடுத்துக்கொள். பொக்கிச சாலைக்கு சென்று வழி பயணத்திற்கு தேவையான பொருளை உன் விருப்பம் போல எடுத்துக்கொள். அதேபோல் ஆயுதச்சாலைக்கு சென்று ஏற்ற ஆயுதங்களையும் பண்டகசாலைக்கு சென்று தேவையான உடைகளையும் எடுத்துக்கொள். மரகதபுரியின் மன்னராவதற்கு பயணப்படு என்றார் மன்னர். தந்தை குறிப்பிட்டபடி எல்லா ஆயுதங்களையும் தயார் செய்துவிட்டு தந்தையை வணங்கி நின்றான் இளந்தென்றல். தமையன் மகேந்திரவர்மருக்கு ஒரு அறிமுக கடிதத்தை எழுதி அதில் தம் அரசு முத்திரையை பதித்து இளந்தென்றலிடம் கொடுத்தார். சக்கரவர்த்தியிடம் இந்த கடிதத்தை கொடு. கந்தர்வபுரியின் பட்டத்து இளவரசன் நீதான் என்பதை அறிந்து கொள்ள இது உதவும். அவர் உன்னை பார்த்ததில்லை, உனக்கும் அவரை தெரியாது. ஆகவே நம் அரசு முத்திரையிட்ட இந்த அறிமுக கடிதம் ரொம்பவும் முக்கியம் என்று கூறி மகனுக்கு விடை கொடுத்தார். சகோதரர்களிடமும் விடை பெற்று கொண்டு தான் தேர்ந்தெடுத்த கம்பீரமான குதிரையில் கந்தர்வபுரியின் பட்டத்து இளவரசனான இளந்தென்றல் மரகதபுரியின் மன்னராகப் போகும் ஆசை கனவுகளுடன் புறப்பட்டான். அவன் சென்றதும் அவனுடைய தகுதியையும் வீரத்தையும் பரீட்சை செய்ய வேண்டுமென்று தீர்மானித்தார் மன்னர். தம் மகனே ஆனாலும் அவனுடைய திறமையை சோதிக்க முடிவு செய்தார். கந்தர்வபுரி சிறிய ராஜ்யம்தான். ஆனால் மரகதபுரியோ பரந்த சாம்ராஜ்யம். அதன் சக்கரவர்த்தியாவது என்றால் மாபெரும் வீரனாகவும் திட சித்தமுடையவனாகவும் இருக்க வேண்டும். ஆகவே தம் மகன் எப்படிப்பட்டவன் என்பதை சோதித்து அறிய விரும்பினார். இருட்டியதும் தம்முடைய ரகசிய அறைக்கு சென்று நகர சோதனைக்கு போக மாறுவேடம் அணிந்தார். ரகசிய அறையிலிருந்து அரண்மனையை விட்டு வெளியேறவும் யாரும் அறியாதபடி திரும்பி வரவும் அவ்வறையில் ஒரு ரகசிய சுரங்க வழி இருந்தது. மன்னர் ஒரு பெரிய கரடியின் தோலை போர்த்தி கொண்டு சுரங்கப்பாதை வழியாக அரண்மனையிலிருந்து காட்டிற்கு வந்தார். அங்கு அவருடைய தேவைக்காக எப்போதுமே ஒரு கொட்டடையில் 2 குதிரைகள் இருக்கும். அதை பராமரிக்கவும் ரகசிய வழிக்கு காவலராகவும் நம்பிக்கைக்குகந்த ஒரு வீரன் இருந்தான். ரகசியங்களை காப்பதில் உயிரையும் கொடுக்கக்கூடிய உண்மை ஊழியனாக அவன் இருந்தான். சுரங்கப்பாதையிலிருந்து பெரிய கரடி வெளிப்பட்டதும் அவன் பயப்படவில்லை. அது மன்னரின் வேஷம் என்பதை அவன் அறிவான். கரடியை வணங்கி வரவேற்றான். கரடி தோல் போர்த்திய மன்னர் ஒரு குதிரை மீது தாவி ஏறினார். அடுத்த வினாடி அந்த குதிரை அடர்ந்த கானகத்தினுள்ளே காற்றென புகுந்து ஓடியது. குறுக்கு வழியில் சென்று தன் மகனை சந்திப்பதே மன்னரின் நோக்கம். தன் நாட்டின் சுற்றுப்புறங்களை நன்கு அறிந்தவர். இத்தனை நேரம் தன் மகன் எங்கு சென்றிருப்பான் என்பதையும் அவரால் யூகிக்க முடிந்தது. பொழுது புலரும் வேளையில் காட்டாற்றின் குறுக்கே ஒரு மூங்கில் பாலத்தை அவன் கடக்க வேண்டும் என்ற முடிவோடு அப்பாலத்தில் அவனை சந்திக்க திட்டமிட்டு குறுக்கு வழியில் அந்த காட்டாற்றை நோக்கி குதிரையை விரட்டினார் மன்னர். பகலெல்லாம் பயணம் செய்து இரவில் ஒரு இடத்தில் தங்கி களைப்பாரி தூங்கி எழுந்து கருக்களில் மறுபடி தன் பயணத்தை துவங்கினான் இளவரசன். உல்லாசமாக சீட்டியடித்தவாறு தன் குதிரையை மெல்ல நடத்தியபடி காட்டாற்றின் மூங்கில் பாலத்தை நெருங்கினான். இருள் புரியும் வேளை. காலை கதிரவன் கிழக்கிலே பொன்வண்ண கதிரொளியால் பொலிவுறச் செய்து கொண்டிருந்தான். பூமித்தாய் தன் இருள் போர்வையை மெல்ல மெல்ல உதறி எழுந்து கொண்டிருந்த வேளை. இயற்கை உறக்கம் நீங்கி விழித்து கொண்டதை அறிவிப்பது போல பறவைகள் பல்வேறு ஒலி எழுப்பியபடி தங்கள் கூடுகளிலிருந்து வெளிப்பட்டு உல்லாசமாக வானத்தில் வட்டமிட்டன. அப்போது கவலையின்றி ஒய்யாரமாக போய்க் கொண்டிருந்த இளந்தென்றலின் குதிரை திடீரென கனைத்தபடி நின்றது. தடுமாறி பின்னோக்கி நகர்ந்தது. நிலை கொள்ளாமல் முன்னங்கால்கள் இரண்டையும் தூக்கி ஆர்ப்பாட்டம் செய்தது. தன் குதிரையின் திடீர் நடத்தையினால் இளவரசன் தவித்துப் போனான். குதிரைக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படி முன்னே போகாமல் சண்டித்தனம் செய்கிறது என்று புரியாதவனாக தவித்தான். இளவரசன் மிரளும் குதிரையை சமாதானப்படுத்தினான். ஆனால் குதிரை நிதானப்படாமல் முன்னங்கால்களை உயர்த்தி தரையில் மோதி ஆர்ப்பாட்டம் செய்தது. அதன் காரணம் இளவரசனுக்கு அப்போதுதான் புரிந்தது. மூங்கில் பாலத்தின் மீது ஒரு பயங்கரமான கரடி தன் பின்னங்கால்களால் நின்றபடி முன்னங்கால்களை ஆட்டி அசைத்து வாயை திறந்து உறுமியபடி தாக்க வருவது போல நின்றது. அவ்வாறு அந்த கரடி நின்ற கோலத்தைக் கண்டு இளவரசனுக்கு மூச்சே நின்றுவிட்டது. தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.